Hello friends, welcome to Job Confirm Alert. இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து அறநிலையத்துறையிலிருந்து வந்திருக்கிற சூப்பரான வேலைவாய்ப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கோயம்புத்தூர் வட்டம், பேரூர் வட்டம், மருதமலை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயிலில் மற்றும் உப கோயிலில் உள்ள வெளியுறவுத்துறை மற்றும் தொழில்நுட்ப பணியிடங்களை வெளியிட்டுள்ளது. இந்து மதத்தை சார்ந்தவராக இருத்தல் வேண்டும். வயது 18 முதல் 45 வயது வரை இருக்க வேண்டும். தகுதியுடைய நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. அடுத்து அமைவிடம் மற்றும் மாவட்டத்தின் பெயர் மருதமலை, கோயமுத்தூர் வட்டம். காலிப்படங்களின் பணியிடங்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பாருங்கள், 21. பணியின் பெயர் என்னென்னு பார்ப்போம். டிக்கெட் விற்பனை எழுத்தாளர், அலுவலக உதவியாளர், காவலர், திருகுவலகு, விடுதி காப்பாளர், பல வேலை, ஓட்டுநர், பிளம்பர் கம் பம்ப் ஆபரேட்டர், மின் உதவியாளர், மினிபஸ் கிளீனர். பணியின் பெயர் மற்றும் எண்ணிக்கையை பார்ப்போம். டிக்கெட் விற்பனை எழுத்தாளர் 1, அலுவலக உதவியாளர் எண்ணிக்கை 2, காவலர் எண்ணிக்கை 5, திருவலகு எண்ணிக்கை 3, விடுதி காப்பாளர் பார்த்தீங்கன்னா 1, பல வேலை 1, ஓட்டுநர் வந்து 5 காலி பணியிடங்கள். அடுத்து பிளம்பர் கம் ஆபரேட்டர் பாருங்க ஒரு எண்ணிக்கை, மின் உதவியாளர் ஒரு எண்ணிக்கை, மினி பஸ் கிளீனர் ஒரு எண்ணிக்கை. மொத்தம் வந்து 21 வேக்கன்சி இருக்குது. சரியா? அதோட சம்பளம் ஒவ்வொரு இதுக்கு எவ்வளோன்னு பார்ப்போம். டிக்கெட் விற்பனை எழுத்தாளருக்கு பாருங்கள், ரூ. 18,500லேருந்து 58,600 வரைக்கும். அலுவலக உதவியாளருக்கு பாருங்கள், ரூபாய் 15,900லேருந்து 50,040 வரைக்கும். காவலருக்கு எவ்வளோன்னு பாருங்கள், ரூ. 15,900லேருந்து 50,400 வரைக்கும். திருவலகுக்கு சம்பளம் எவ்வளோன்னு பாருங்கள், ரூ. 15,900லேருந்து 50,040. விடுதி காப்பாளர் அதே சம்பளம் தான். பல வேலைக்கும் அதே சம்பளம் தான். அடுத்து ஓட்டுநருக்கு எவ்வளோன்னு பாருங்கள், ரூபாய் 18,500லேருந்து 58,600 வரைக்கும் தராங்க. அடுத்து பிளம்பர் கம் ஆப்ரேட்டருக்கு பாருங்கள், ரூபாய் 18,000லேருந்து 56,900. அடுத்து மின் உதவியாளர் ரூபாய் 16,600லேருந்து 52,400 வரைக்கும். அடுத்து மினி பஸ் கிளீனர் எவ்வளோன்னு பாருங்கள், ரூபாய் 15,700லேருந்து 50,000 தராங்க. தகுதி என்னென்னு பார்ப்போம். சரியா? டிக்கெட் விற்பனை எழுத்தாளர் 10ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான கல்வி தகுதி.
அலுவலக உதவியாளர் 8ஆம் வகுப்பு தேர்ச்சி அல்லது அதற்கு இணையான தேர்ச்சி. காவலர் தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். திருவலகு பாருங்கள், தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருந்தாலே போதும். விடுதி காப்பாளருக்கும் தான் அதே குவாலிஃபிகேஷன் தான், தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். பல வேலை தமிழில் படிக்க மற்றும் எழுத தெரிந்திருக்க வேண்டும். ஓட்டுநருக்கு பாருங்கள், ஓட்டுநர் அனுபவம் கண்டிப்பாக தேவை. முதலுதவி சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பிளம்பர் கம் ஆப்ரேட்டருக்கு பாருங்கள், 8ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். மோட்டார் உற்பத்தி பற்றி நன்கு அறிந்திருக்கவர்களுக்கு முன்னுரிமை வழங்கப்படும். சரியா? மின் உதவியாளர் பார்ப்போம். தொடர்புடைய பிரிவில் 5 வருட அல்லது 2 வருட தொழில் பழகுனர் பயிற்சி அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். குழாய் தொழில் மற்றும் குழாய் பணியர் பல பாடப்பிரிவில் வழங்கப்படும் தொழில் நிலைய சான்றிதழ் பெற்றிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. மினி பஸ் கிளீனர் குழாய் தொழிலில் மற்றும் குழாய் பணியர் பல பாடப்பிரிவில் வழங்கப்படும் தொழில் பயிற்சி நிலைய சான்றிதழ் கண்டிப்பாக இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமான குறிப்புகள் கொடுத்துருக்காங்க, என்னென்னு பார்ப்போம். ஒன்று பாருங்கள், இறை நம்பிக்கையுடையவராக இருக்க வேண்டும். 2, ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பங்கள் அனுப்பப்பட வேண்டும். 3, விண்ணப்பத்துடன் கல்வி தகுதிக்குரிய சான்றிதழ்கள் மற்றும் கூடுதல் கல்வி தகுதிக்கான சான்றிதழ்கள், ஆதார், வாக்காளர் அடையாள அட்டை, குடும்ப அட்டை மற்றும் பிற ஆவணங்கள் நகல்கள் அனுப்பப்பட வேண்டும். 4, பிற ஆவணங்களுடன் அரசிதழ் பதிவு பெற்ற அலுவலரிடமுள்ள சான்றொப்பம் பெற்று அனுப்பப்பட வேண்டும் அல்லது கல்வி நிலையத்தில் வழங்கப்பட்ட மாற்று சான்றிதழ் நகல் இணைக்கப்பட வேண்டும். 5, விண்ணப்ப படிவத்தில் விவரங்களை முழுமையாக பூர்த்தி செய்யப்படாமல் கேட்டுள்ள சான்றிதழ்கள் இணைக்கப்படாமல் வரப்பெற்ற விண்ணப்பங்கள் ஆரம்ப நிலையிலே நிராகரிக்கப்படும். 6, தேர்ந்தெடுக்கப்படும் பணியாளர்கள் நிர்வாக நலன் கருதி திருக்கோயிலின் உபயோகி அல்லது பிற முதுநிலை திருக்கோயிலுக்கு பணிமாற்றம் செய்யப்படுவர். 7 பார்ப்போம். பணிக்கு தேர்வாகும் விண்ணப்பதாரர் பணியில் சேர வரும் நேரத்தில் விண்ணப்பதாரர்கள் தங்கள் வசிக்கும் எல்லைக்குட்பட்ட காவல் நிலையத்தில் விண்ணப்பதாரரின் மீது குற்றவியல் நடவடிக்கை எதுவும் இல்லை என்ற சான்றிதழ் மற்றும் அரசு உதவி மருத்துவரிடம் பெறப்பட்ட உடல் தகுதி சான்றிதழ் அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும். 8 பார்ப்போம். விண்ணப்பங்களை அனுப்பும் போது மேல் உரையின் மீது கண்டிப்பாக விண்ணப்பிக்கும் பதவியின் பெயரை குறிப்பிட்டு நேரிலோ அல்லது அஞ்சல் மூலமாகவோ அனுப்பிட வேண்டும். 9, ஒவ்வொரு பதவிக்கும் தனித்தனியாக விண்ணப்பிக்க வேண்டும். 10, நேர்முக தேர்வில் கலந்து கொள்வதற்கு எவ்வித பயணப்படியும் வழங்கப்பட மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. 11, பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் உரிய சான்றிதழ் உள் அஞ்சல் உரையில் பணியிட வரிசை எண் மற்றும் எந்த பணியிடத்திற்கான விண்ணப்பம் என தெளிவாக குறிப்பிட வேண்டும்.
விண்ணப்பங்கள் கிடைக்கப்பெறும் இடங்கள் எங்கு பார்ப்போம். விண்ணப்ப படிவத்தினை ஆன்லைனில் பெறுவதற்கு www.hrce.tn.gov.in என்ற திருக்கோயில் இணையதளத்திலிருந்து இலவசமாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். விண்ணப்பங்களை அனுப்ப வேண்டிய முகவரியை பார்ப்போம். துணை ஆணையர், செயல் அலுவலர், அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி திருக்கோயில், மருதமலை, பேரூர் வட்டம், கோயம்புத்தூர் மாவட்டம், பின் 641046 என்ற முகவரிக்கு அனுப்ப வேண்டும்.
பூர்த்தி செய்யப்பட்ட விண்ணப்பங்கள் வந்து சேர வேண்டிய கடைசி நாள் 5/4/2024 பிற்பகல் 5:45 மணிக்குள் வந்து சேர வேண்டும். தேர்வில் கலந்து கொண்டு வெற்றி பெற வாழ்த்துக்கள்.